மண்டபம் கட்டிட்டு ஏறக்குறைய முடிக்கிற சூழ்நிலை இருக்கும்போது ஒரு நெருக்கடி வருது. இடத்துக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என் பேரில் தான் இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் எப்படி கட்டலாம்? ஆட்கள் மூலமாக அதை பார்க்குறாரு, யார் அந்த பண்ணுறாரு பாருங்கள், அவருடைய ஃபோன் நம்பர் அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தா அங்கே யாரும் கிடைக்கவே மாட்டேங்கிறார். யார் அவர், யார் அப்படின்னா அவர் யாருன்னு தெரிஞ்சாலாவது அவர்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசி ஏதாச்சும் ஒரு இது பண்ணலான்னா ஆளும் கிட்ட வர மாட்டேங்கிறார். பின்பக்கம் ஒளிஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டே வந்து இவரை பயமுறுத்திட்டே இருக்கார். இந்த மண்டபம் வந்து கட்டி முடிக்க முடியாமல் சூழ்நிலை ஏற்படுது, மிக நெருக்கடியாக போயிடுது. ஏற்கனவே எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஒரு தகராறு சொல்லிட்டு இருப்பாங்க, லதாவுக்கும் இது பிரச்சனை. ஃபோன் பண்ணால் சரி வந்துடு அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணி இவர் போகிறார், வீட்டில் போகிறார், உட்காந்துருக்கார். யார் தெரியுமா அவர், யார் தெரியுமா தெரியலையே சார், ஃபோன் பண்ணிவிட்டு என்னை மிரட்டிகிட்டே இருக்கார் சார், யாருன்னே தெரியல சார். இதோ இவன் தான் அப்படின்ட்டு. இவர் தானா அப்படின்னு பின்னாடி இருந்து மிரட்டிட்டு இருந்தவர் இவர் தானா அப்படின்னு அவருக்கு தெரியுது. அதே மாதிரி அவர் ஜெயிலுக்கு போகிற சம்பவமெல்லாம் ஒன்று நடந்திருக்கு rajini லைஃப்லேயும். அவர் கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க நைட்டு விட்டு நைட்டு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த சினிமா விமர்சகரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
rajini அவர்களுடைய கல்யாண மண்டபம், அந்த ராகவேந்திரா மண்டபம் அப்படிங்கிறது வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ஃபெமிலியரான ஒரு இடம்.
ஆமாம் சார்.
முக்கியமாக சொல்ல போனால் ரஜினியினுடைய ஃபேன்ஸ் மீட்டே வந்து அங்கே தான் நடந்தது.
ஆமாம்
அதையும் தாண்டி rajini அவர்களுடைய அரசியல் அறிவிப்பும் அந்த இடத்துல தான் வந்து நடந்தது.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஒரு இடம். ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது அந்த மண்டபம் கட்டி முடித்தவொடனே rajini அவர்களை காலி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மண்டபம் ரீதியாக நிறைய பிரச்சனைகள்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம்
அதில் எம்ஜிஆர் அவர்களும் இன்வால்வ் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட முடியுது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது என்ன சார் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்?
இல்லை சார், சினிமாவில் வந்து நீங்கள் நடிகர்களில் வந்து திருமண மண்டபம் இவர் தான் வச்சுருப்பார். ஒரு 20 ஜோடிகளுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு தான், இலவச கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு தான் அதை பண்ணார். ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு முதல் முறையாக வந்து ராஜகுமாரி தான் தேட்டரே கட்டியிருப்பாங்க அந்த ஃபீல்டுலேயே சினிமாக்குள்ளே. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இவர் வந்து கல்யாண மண்டபம் கட்டின பிறகு தான் உங்களுக்கு விஜய் ஆப்போசிட்டாக ஒரு 2-3 மண்டபங்கள் கட்டினார். ஏன்னா நம்ம குடும்பத்தில் விஜய்க்கு 2 மண்டபம் இருக்குது.
கோடம்பாக்கத்திலேவா? இல்லை, அது எஸ்ஏசி கட்டினதா கேள்விப்பட்டிருக்கேன்.
எஸ்எஸ்சி பேரில் அவர் தானே சார் கட்டினார், சம்பாதிக்கிறதுல அவர் தானே.
ஓகே.
அவர் வாங்கி அந்த பணத்தை வாங்கி அப்படி சார் அதை சோபா அவருடைய செஞ்சு அப்படின்னு அவருடைய மகன் பேரில். அப்புறம் இன்னொரு 3 மண்டபங்கள் இருக்கு. பாண்டிச்சேரியில் வேறு என்ன இருக்கு. இந்த மண்டபத்துக்கு என்ன, சில பேர் இந்த மண்டபம் ஏறக்குறைய அவர் இடத்த வாங்கி இது பண்ணிட்டாரு. மண்டபம் கட்டிட்டு ஏறக்குறைய முடிக்கிற சூழ்நிலை இருக்கும்போது ஒரு நெருக்கடி வருது. இந்த மண்டபத்தை நீங்கள் எப்படி கட்டலாம், நீங்கள் அந்த இடத்துக்கான எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என் பேரில் தான் இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் எப்படி கட்டலாம், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு இது வருது, பிரச்சனை வருது. அதாவது வந்து அப்போ இப்போ நீங்கள் யார் வாங்க சார் பேசலான்னா அந்த யாருன்னு வரல, அது என்னன்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு நீங்கள் ஒரு நஷ்டஈடு தரணும், அது தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடி, நெருக்கடி மேலே நெருக்கடி. இவர் வந்து ஷூட்டிங்கில் அப்போ பயங்கர பிஸியாக இருந்தார், பயங்கர பிஸி ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கும்போது வந்துருச்சுன்னா அப்போ டென்ஷன் ஆகிடும், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது தெரிய மாட்டேன். அவருடைய ஆட்கள் மூலமாக அதை பார்க்குறாரு, யார் அந்த பண்ணுறாரு பாருங்கள், அவருடைய ஃபோன் நம்பர் அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தா அங்கே யாரும் கிடைக்கவே மாட்டேங்கிறார். யார் அவர் யார் அப்படின்னா அவர் யாருன்னு தெரிஞ்சாலாவது அவர்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசி ஏதாச்சும் ஒரு இது பண்ணலான்னா ஆளும் கிட்ட வர மாட்டேங்கிறார். கிட்ட வந்து அவங்களுக்கு போலீஸு போக வேண்டியிருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயம் வேறு மாதிரி போயிடும் அப்படிங்கிறனால அவரும் வந்து வராமல் பின்பக்கம் ஒளிஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டே வந்து இவரை பயமுறுத்திட்டே இருக்கார். இந்த மண்டபம் வந்து கட்டி முடிக்க முடியாமல் சூழ்நிலை ஏற்படுது, மிக நெருக்கடியாக போயிடுது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யார் யாரோ அரசியல்வாதிகள் சில பேரை பார்க்குற அந்த அவங்கெல்லாம் வந்து இல்லை சார் கூப்பிட்டு உட்காரிச்சு பேசலாம் சார், சமரசம் பண்ண. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பஞ்சாயத்துன்னு பண்ணிட்டு இத்தனை லட்சம் நீங்கள் கொடுத்துருங்க, அத்தனை லட்சம் அவங்களுக்கு கொடுத்துருங்க, அல்லது நீங்கள் பாதி இடம் நீங்கள் கொடுத்துருங்க, பாதி இடம் கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கள் ஏரியாவில் நான் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் 10 சென்ட் இடம் வாங்கிட்டு சவுதிக்கு போயிட்டார். ஒரு இது போட்டு சவுதிக்கு போயிட்டார். போய் மறுபடியும் சம்பாரிச்சிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இதுக்கு வந்து பார்த்தா அந்த அப்படியே வேறு ஆட்கள் உள்ளே போய் நுழைஞ்சு அவங்க கட்டி வச்சுருக்காங்க. கட்டிட்டு குடிசை மாதிரி உட்காந்துட்டாங்க. தலைவர்கள் இவங்கெல்லாம் போய் போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாப்பா அவங்க பாதி அவங்களுக்கு கொடுத்து நீ பாதி எடுத்துக்கோ, அல்லது நீ ஏன் போன, அப்போ கட்டி முடிச்சுட்டு போக வேண்டியதானே, நீ ஏன் போன, இந்த மாதிரி விட்டுட்டு போகலாமா, இதுக்கு வந்து ஒரு பட்டா இல்லை எதுவும் இல்லை, இப்படி இருக்கும்போது நீ விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஆளுக்கு பாதி இத்தனை லட்ச ரூபா நீ கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ இடத்த, அல்லது நீ அவங்களுக்கு பாதி கொடுத்துட்டு நீ பாதி எடுத்துக்கோ, இப்படி போயிடும். இப்படி தான் பஞ்சாயத்துக்கள் இப்படி தான் வரும். அந்த பஞ்சாயத்தை ஒரு கூப்பிட்டு உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணலான்னு சில ஒரு கோஷ்டி நடந்துகிட்ருக்கு. பஞ்சாயத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு இவ்வளோ கொடுத்துருங்க, இவ்வளோ கொடுத்துருங்க, எங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, பஞ்சாயத்து பேசிடலாம், கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிடலாம், அது எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் தெரியும் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்களே தவிர அவர் கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
அந்த பிரச்சனை பண்றதுக்கு என்ன காரணம்? அது பணம் ஏதாவது எதிர்பார்த்தாரா?
பணம் எதிர்பார்த்து அதை அந்த ஒரு அப்படியே அந்த இடத்த கேப்சர் பண்ணிக்கணும்னு பார்த்தாரு. இல்லை அவரை மிரட்டி கிரட்டி பார்த்தா கேப்சர் பண்ணிக்கலாம், கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு இது சமரசம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் பெரிய அமௌண்ட்டு வச்சு தான். யார் யாரோ பார்க்குற அப்போ யாரோ சொல்கிறாங்க, சிஎம் நீங்கள் வந்து அவுடோரில் இருக்கார், நீங்கள் எம்ஜிஆர் இது பண்ணி பாருங்கள், MGR CM.
அப்ப MGR CM.
ஏற்கனவே எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஒரு தகராறுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, லதாவுக்கும் இது பிரச்சனை, அவர் வந்து கூப்பிட்டு விட்டு இதில் உட்கார அவருடைய ராமாவரம் தோட்டத்தில் அடித்தார் கிடிச்சாருன்னா பிரச்சனைலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவர் அந்த அளவுக்கு அது அந்த விஷயம் வேறு, அது தனி, அதில் இது சேர்த்தியும் கிடையாது, அந்த விஷயமே நடக்கலை. அது ஏன்னா இவர்கிட்ட வந்து சொல்லும்போது இவர் வந்து சரின்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது சரி நீ எங்கே இருக்க? பெங்களூரில் இருக்க, இங்கே இந்த ஷூட்டிங்கில் இருக்க. சரி ஷூட்டிங் முடிச்சுட்டு வா, பேசிக்கலாம் வா அப்படின்றார். அதே மாதிரி வர்றாரு. ஷூட்டிங் முடிஞ்சு வந்தவுடனே மறுநாள் வந்து வா அப்படின்றார். நான் ஃபோன் பண்ணேன், சரி வந்துடு அப்படின்றார். ஃபோன் பண்ணி இவர் போகிறார். வீட்டில் போகிற உட்காந்துருக்கார். போய் உட்காந்து சாப்பிட்டியா நீ? நான் சாப்பிட்டேன் சார். சரி உட்காரு அப்படின்னு உட்காந்து. யார் தெரியுமா அவர்? யார் தெரியுமா? தெரியலையே சார். ஃபோன் பண்ணிட்டு என்னை மிரட்டிகிட்டே இருக்கார் சார், யாருன்னே தெரியல சார் அப்படின்னு. தெரியல சார் அப்படின்னு. இதோ இவன் தான் அப்படின்ட்டார்.
ஒருமையில இவன் தான்.
ஆமாம், அதாவது இவர் தானா அப்படின்னு பின்னாடி இருந்து மிரட்டிட்டு இருந்தவர் இவர் தானா அப்படின்னு அவருக்கு தெரியுது.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் rajini பார்க்குறாரு.
என்ன சொல்லது தெரியல. பக்கத்தில் இருந்து முதுகில் குத்துற மாதிரியான ஒரு ஆளாக இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இதாகுது. இவரை நம்ம இவ்வளோ தேர்றோம் கிடைக்கவே இல்லை, இவர் இப்படி என்ன ஒரே நேரத்தில் சொல்கிறார் அவர். யாராக இருந்தாலும் இத்தனை மணி நேரத்துக்குள்ளே நீ கூப்பிட்டு வந்து வச்சிடணும் அப்படின்னா டக்குன்னு தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிடறாங்க. கூப்பிட்டு வான் பண்ணுறாரு. அவர் வந்து சம்பாரித்து கஷ்டப்பட்டு தஞ்சாவூர் இங்கே ஊருக்கு வந்து சம்பாரித்து ஒரு தேட்டருக்கு ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறாரு. அதன் மூலமாக வந்து அவருக்கு பிற்காலத்தில் உட்கார்ந்து சாப்பிட அவருக்கு ஒரு வசதியாக இருக்குமே அப்படின்னு கட்டுறாரு. அதையும் கொள்ளடிக்கணும்னு என்ன நினைக்கிறேனே அப்படின்னு கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி முதல்ல அவர்கிட்ட இனிமேல் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி கொடு, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அவன் மண்டிட்டு எல்லாம் எழுதி கொடுத்து இது பண்ண பிறகு சால்வ் பண்ணுறாரு. இதே எம்ஜிஆர் தான் அவருக்கு இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணுறாரு. லதாவை லவ் பண்ணார் இல்லையா அவர், அந்த தில்லுமுள்ளு சமயத்தில் தான் லதாவை பார்க்குறாரு. மாணவிகள் வர்றாங்க 4 பேர், ஸ்டெல்லா மேரிஸ் மாணவிகள் வந்து பேட்டி அவருடைய வந்து ஒரு பெரிய கவரேஜ் ஒன்று பண்ணுறாங்க.
ஸ்டெல்லா மேரிஸ்.
ஒரு அவங்க மலருக்காக அவர்கிட்ட பேட்டி எடுக்கணும்னு சொல்லும்போது ஒய்ஜி மகேந்திரா தான் ஏற்பாடு பண்ண. அதில் வந்து அவங்க வந்து ஒரு அழகான வேறொரு அந்த பெண் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு அவர் லதா அவங்கள தான் பார்க்குறாரு. அதுக்கு பிறகு அவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள லவ் ஏற்படுது. கல்யாணம் லவ் அப்படியே டெவலப் ஆகுது. கல்யாணம் அவங்க ஊரில் போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட சொல்லும்போது, ஏன்பா நீ அதுக்குள்ளே அவசரப்படுற, நான் பெங்களூரில் இல்லாத பொண்ணா, நம்ம சமூகத்தில் இல்லாத பொண்ணா அப்படி இப்படின்றாரு. இல்லை நான் அண்ணன் அந்த மாதிரி விரும்பிட்டேன் அப்படி இப்படின்னு. சரி ஓகே உன் இஷ்டம் நல்லபடியாக நடந்தால் சரின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து லதாவுடைய குடும்பத்தில் வந்து இவருக்கு பொண்ணு தர மாட்டேன்றார். எல்லாம் தர முடியாது, அவரை வந்து ஒரு மாதிரியாக இருக்கா, அதை டமால் டுமால் பேசுகிறார், இது பண்ணுறாரு, அப்படி இதை சரியில்லை அப்படி இப்படின்றாங்க. எம்ஜிஆர் அந்த இது முடித்தப்போ கேட்குறாரு, கல்யாணம் ஆகிடுச்சா? இல்லை ஆகணும் சார் அந்த மாதிரி. அதுக்கு முன்னே அந்த இது அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்கும்போது ஏதோ ஒரு இனிமே தான் சார் பார்த்து சொல்லு, இல்லை நானே பார்த்து சொல்கிறேன் உனக்கு அப்படின்றாரு எம்ஜிஆர். சரி okay sir, thank you thank you sir அப்படின்னு. அதுக்கு பிறகு இன்னொரு வாட்டி இது இந்த பேசும்போது என்னப்பா ஆச்சு உன் கல்யாணம்? இல்லை சார் அவங்க வந்து எனக்கு பொண்ணு தர மாட்டேங்கிற. யார் சொன்னது? என்னார். சரி போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு போனால் நைட்டு உடனே அவர் ஃபோன் பண்ணுறாரு. எம்ஜிஆர் ஃபோன் பண்ணி, இவன் ஏன் அந்த பையனுக்கு நீங்கள் தர மாட்டீங்க, நல்ல சூப்பரான பையங்க, எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் வருவான் அவன், ஒரு நல்ல தன்மையான பையன் தான் அவன், நீங்கள் ஏன் அவனை இது பண்ணக்கூடாது, நான் அவனுக்கு கேரண்டி, ரஜினிக்கு நான் கேரண்டி, நீங்கள் அவருக்கு பொண்ணு தரலாம், பயப்படாமல் தரலாம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சாமர்த்தியசாலி, மிகப்பெரிய அளவில் வருவார். அவருக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்குது, நீங்கள் பயப்படாமல் தரலாம் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து ஓகே ஆகிட்டு தர்றாங்க. இதெல்லாமே ரஜினியுடைய லைஃப்பில் அது வருது. அது அது அதே மாதிரி அவர் ஜெயிலுக்கு போகிற சம்பவமெல்லாம் ஒன்று நடந்திருக்கு rajini லைஃப்லேயும். நாடோடி ராஜா மாதிரி இருப்பார் இல்லையா, ஒரு கட்டுக்கடங்காத காளையாக இருப்பார். ஆமாம், பேச்சலாக இருக்கும்போது கட்டுக்கடங்காத காளையாக தான் இருப்பார்.
பேச்சுலராக இருக்கும்போது.
பயங்கர கலாட்டாவாக இருப்பார். நியாயம் தர்மம்னா பேச்சு வராது, அடிதான், யாராக இருந்தாலும் அடிச்சிடுவார். அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி அது. ஒரு முறை அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகும்போது ஒரு பொண்ணை பார்த்து கிண்டல் அடிச்சிட்டார். கிண்டல் அடித்து ஏதோ சொல்லிட்டார். சொன்னதில் அந்த பொண்ணு என்னென்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிடுச்சு, இந்த இதில் இருக்காங்க அந்த பசங்க அப்படின்னு. அவர் கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. நைட்டோட நைட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ உட்கார வச்சுட்டாங்க இவரையே எல்லாமே, அவர் அவருடைய நண்பர்கள் எல்லாமே 3 பேர்.
ஓ, போலீஸ் ஸ்டேஷன்ல.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் காலைல வந்து ஃபோன் நம்பர் கொடுங்க, அவங்க வீட்டிலேருந்து வந்தால் தான் விடுவோம், இல்லாட்டி விட மாட்டோம் அப்படின்னு. வீட்டில் இருந்து வரணுன்னா அவங்க அண்ணன் தான் வந்தாகணும். இவர் நாகேஸ்வரர், இவர்
சத்யநாராயண்.
சத்யநாராயணன் அவர் தான் வந்தாகணும். அவரை கண்டாலே இவருக்கு பயமாக இருக்கும். அவர் தான் அடிப்பார், அடிச்சிருவார், பெல்ட்டால் அடிச்சிருவார், இல்லாட்டி அடிச்சிருவார். யார் வேறு யாரையும் பயப்பட மாட்டார் இவர். மற்றவனே தூக்கி போட்டு மிதிப்பார். ஆனால் அவர்கிட்ட மட்டும்தான் ஒரு அப்பாவுக்கான ஸ்தானத்தோடு ரொம்ப பயப்படுவார். வேணாம், நான் எங்கள் அண்ணன் வருவார், வந்தால் என்னை பெல்ட்டால் இது பண்ணிடுவார், விளாசிடுவார், வேண்டாம் வேண்டாம் இருப்பா, என்னாச்சும் பண்ணலாம் கில்லான்னு பார்க்குறான். கடைசியில் வந்து அவங்க நண்பர்களுடைய அம்மா அப்பா வந்த பிறகு அப்படியே அவங்களோடு சேர்ந்து வெளியே வந்துடுறாரு. எப்படி வீட்டுக்கு தெரியுது, தெரிஞ்சாலும் கூட சமாளிச்சிடறான்னு வைங்க. அப்போவும் கூட அவர் ஒரு சின்ன, அதாவது வந்து ஒரு அடிதடி கேஸான ஒரு கிடையாது, ஒரு பெண்ணை கிண்டல் பண்ணதுக்காக இது பண்ணது. இந்த மாதிரி நிறைய பேர் மாட்டுவாங்க. சத்யராஜ ஒரு முறை மாட்டினார் இந்த மாதிரி. அவர் காலேஜில் படிக்கும்போது அவங்க மியூசிக் ட்ரூப் ஒன்று இருக்கும்.
ஓகே
பாடும்போது மாதவி பொன்மையிலால் கோலமிட்டால் அப்படின்னு பாடும்போது மாதவின்னு ஒரு மாணவி இருக்கா, அவ பார்க்க இது பண்ணிட்டு சொல்லிட்டார். பிரின்ஸிபால்கிட்ட சொன்ன உடனே கூப்பிட்டு நிற்க வச்சு, ஒரு பெரிய பண்ணையார் மாதிரியான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், அம்மா வந்தால் தான் விடுவோம் அப்படின்றாங்க. இல்லை சார் அப்படி இப்படின்னு கெஞ்சி கெஞ்சி ஒரு வழியாக இது பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவார், கிண்டலாக சொல்லுவார். இப்படி அவங்கள அறியாமல் சில யாராவது ஒரு விமர்சனம் பண்ணுறது, ஒரு ஜாலியாக ஒரு கமெண்ட் அடிப்போம்ல, அந்த மாதிரி ஜாலியாக ஒரு கமெண்ட் அடித்தது தான் அவர் அடித்தார் இவர் rajini சார். அதில் தான் உள்ளே போகிறது தான் அவருடைய நண்பர்கள் சொன்ன விஷயம் அது. அது அப்பப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் சாதாரணமாக போயிட்டு தான் வந்தது. அதுக்கு பிறகு அவர் இதாகலை, எதுவுமே மாட்டில். இதெல்லாமே வந்து அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் வெவ்வேறு ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறி மாறி போயிட்டுருக்கு. அவர் ஒவ்வொரு காலகட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே வர்றாரு, மாறி மாறி போயிட்டுருக்கு அவருடைய லைஃபும் கூட.
ஓகே.
அவரே வந்து ஒரு பெரிய ரவுடியை போட்டு அடித்து நாக்கு அடித்து தள்ளினதும் உண்டு. அவருடைய அந்த ஏரியாவில் வந்து அவங்க அவருக்கு பயங்கர செல்வாக்கும் உண்டு. வேறு மாதிரி டேய் சிவாஜி வந்துட்டான்டா அப்படின்னா பசங்களாம் அப்படியே வழி விட்டு நின்றுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அவங்க தேட்டரில் டிக்கெட் எடுக்க போவாங்கள்ல சார், பயங்கர கூட்டமாக இருக்கும்.
படத்தில் வர்ற மாதிரி தான்.
mgr படம் நிறைய விரும்பி பார்ப்பார், ஆக்ஷன் படங்கள். இவர் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குன்னு வைங்க. முன்னெல்லாம் அந்த மாதிரி கோடு போட்டுருவாங்கல்ல, கயிறு கட்டி, அதில் போகும்போது வந்து வரும்போது இவருக்கு ஒரு சிவாஜி வர்றான், சிவாஜி வர்றான்டா, தள்ளி விட்டு அவன் பாட்டு போயிடுவார், இல்லாட்டி மேலே ஏறி போயிடுவார். அந்த அவரே ஒரு படத்தில் பண்ணியிருப்பார் இல்லையா, அதே ஏறக்குறைய அதே மாதிரி தான் உங்களுக்கு மன்னன் அதே தான் அந்த பேட்டன் அந்த மாதிரி ஆள் அவர் ஆசாமி.
மன்னன் படத்துல.
அவர் திருப்பி கேட்டால் அடிச்சிருவார். அதனால் வந்து அவருக்கு அவர்கிட்ட ஒரு பயம் இருக்கும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.